Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிறது இன்றைக்கி கிரெடிட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவேளை உங்களுக்கு பணம் வரல அப்படின்னா ஸோ அடுத்து நீங்கள் என்ன செய்ய வேணும், தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவிலேயே மிகவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம் அப்படிங்கிறது தமிழகத்தில் செயல்படுத்தக்கூடிய இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கிய வாக்குறுதி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி தமிழகத்தில் இந்த மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது ஸோ இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக 1000 ரூபாய் அப்படிங்கிறது வர வச்சுட்டு இருக்காங்க. மொத்தம் இது வரைக்கும் 27 தவணைகள் வந்து அவங்கவுங்க வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது 27 தவணைகளாக வந்து நிறைய பேர் வந்து அவங்க தகுதிகள் இருந்துமே அதே மாதிரி அப்ளை பண்ணாதவங்க, விடுபட்டவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய விதமாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக சிறப்பு முகாம் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் விடுபட்டவர்கள், அதே மாதிரி அப்ளை பண்ணாதவங்க, தகுதி இருந்துமே தகுதி இல்லைன்னு வந்தவங்க, இவங்க எல்லாமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட இந்த 5 மாத காலத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலினில் மொத்தம் 28 லட்சம் மகளிர்கள் இந்த மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தகுதிகள் இருந்தவங்களுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 12ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில், அதாவது தகுதியானவர்கள் வங்கி கணக்கில் நேரடியாக 1000 செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவாக்கத்தையொட்டி வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கி காலையில் 7 மணிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வச்சுட்டு இருக்காங்க. 1000 அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் தகுதிகள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நேரு உள்விளையாட்டு அரங்கில் 3 மணிக்கு தான், அதாவது ஈவினிங் 3 மணிக்கு நடந்தது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தகுதியான பெண்கள், அதாவது மகளிர் உரிமை தொகைக்கு தகுதியான பெண்கள் அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 7 மணிலிருந்து அவங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து பணம் வர வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இப்போது முக்கிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 28 லட்சம் மகளிர்கள் இப்போ விண்ணப்பிச்சதாக சொல்லியிருக்காங்க. அதில் 17 லட்சம் மகளிருக்கு தகுதிகள் இருந்து அவங்களுக்கு இன்றைக்கி அந்த 1000 அப்படிங்கிறது இப்போது அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்று முதல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து அந்த 1000 அப்படிங்கிறது கிடைச்சிட்டு இருக்கு. மகளிர் உரிமை தொகையில் அவங்களும் ஒரு பயனாளியாக வந்து சேர்க்கப்பட்டாங்க. ஸோ அது போக எப்பவுமே, அதாவது ஆல்ரெடி இருக்கக்கூடிய 1,13,00,000 மகளிர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி தான் அவங்களோட வங்கி கணக்கில் 1000 அப்படின்னு வர வைப்பாங்க. ஆனால் இந்த மந்த் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 12ஆம் தேதியே வந்து ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 1000 அப்படிங்கிறது வர வச்சுட்டாங்க. புதுசாக அப்ளை பண்ணவங்களுக்கும் இன்னைக்கு வர வச்சாங்க. ரெகுலராக ஆல்ரெடி இருக்கக்கூடிய பழைய பயனாளர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து அந்த பணம் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் ஒரு வங்கி கணக்கு கொடுத்துருப்பீங்க, ஆனால் வேற ஒரு வங்கி கணக்கு பணம் வந்திருக்கலாம். ஓகேங்களா? என்ன ரீசன்னா பேங்கோட ஆதார் வந்து லிங்க் ஆகாமல் இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ அவங்க பேங்க் அக்கௌண்ட் நம்பர் என்டர் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க IMPS மூலமாக. ஒருவேளை நீங்கள் பேங்கு ப்ளஸ் ஆதார் மேப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களோட ஆதார் நம்பர் போட்டதுமே உங்களோட பேங்க்கு வந்துடும். ஸோ உங்களோட மொபைலோட லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மொபைலுக்கு மெசேஜ் வரும். சப்போஸ் அப்படி மெசேஜ் வரல அப்படிங்கிறவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டு உள்ளே போய் செக் பண்ணால் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்க்குறதோ அல்லது மொபைல் பேங்கிங் மூலமாக பார்க்குறதோ, ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்மளோட வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? மேக்ஸிமம் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு காலையிலுக்குள்ளே எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆயிரும். ஒருவேளை அப்படி உங்களுக்கு ரிசீவ் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ரிஜெக்ட் பண்ணதுக்கான ரீசன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 2 to 3 நாட்களுக்குள்ளே வெப்சைட் மூலமாக, அதாவது KMUT அப்படிங்கிற அந்த வெப்சைட் மூலமாக காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன ரீசனுக்காக அவங்க வந்து நீக்கம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஒருவேளை தகுதிகள் இல்லையோ என்ன ரீசனோ அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக 2 to 3 நாளில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக அதுக்கும் பார்த்தீங்கன்னா சில வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 7 மணிலேருந்தே ஒவ்வொருத்தருக்கும் வங்கி கணக்கு 1000 அப்படின்னு கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு இருக்கும். ஸோ இன்றைக்கி டேட்டு இதெல்லாமே மென்ஷன் ஆயிருக்கும். ஓகேங்களா? உங்களோட நார்மல் மெசேஜில். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கனாலுமே தெரியும். நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேயே, அதாவது புதிதாக விண்ணப்பித்தவங்களுக்கு இந்த மகளிர் உரிமைத்தொகை 1000 வந்து டெபாசிட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாமே தெரிவிச்சிருந்தீங்க. அமௌண்ட் வந்துருச்சு, ஸோ ஹாப்பி அந்த மாதிரிலாம் தெரிவிச்சிருந்தீங்க. ஸோ மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தகுதிகள் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் நாம் என்ன சொல்லியிருந்தோம்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அல்லது நாளைக்கு மார்னிங்குள்ளே நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நியூ இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த 1000 அப்படிங்கிறது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ஆதாரோட எந்த வங்கி இணைஞ்சிருக்கோ அதில் நீங்கள் செக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பேங்க்கு போயிட்டு நீங்கள் வேறு ஏதாவது 2-3 பேங்க் வச்சுருக்கீங்க, அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதையும் செக் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து, அதாவது வரக்கூடிய திங்கக்கிழமையிலேருந்து நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 11 லட்சம் பேர்த்த வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த 11 லட்சம் பேரில் ஸோ யாருக்கெல்லாம் தகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா, ஆனால் அது என்னென்ன லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அவங்களுக்கு என்ன மாதிரி தகுதிகள் கிரைட்டீரியா நியமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கோட்டாட்சியரிடம், அதாவது உங்கள் ஏரியா கோட்டாட்சியரிடம் வந்து மேல்முறையீடு செய்யலாம் அப்படிங்கிறாங்க. மேல்முறையீடு செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து அந்த பணம் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறாங்க. என்ன ரீசன்னா இனிமேல் வந்து புதுசாக வந்து விண்ணப்பிக்க முடியாது யாருமே. ஆனால் ஆல்ரெடி அவங்க இப்போ விண்ணப்பிச்சவங்களாக இருக்கட்டும், அவங்களோட அப்ளிகேஷன் நாங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துருப்பீங்க. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான் பண்ணாமல் இருக்கும். சப்போஸ் ஆல்ரெடி பண்ணி அது தப்பாக ஏதாவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தகுதிகள் இல்லை அப்படின்னு வரும். ஒருவேளை தகுதிகள் இருந்தது அப்படின்னாலுமே விஏஓ அசிஸ்டண்ட்டு இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேக்ரவுண்டு வெரிஃபிகேஷன் எல்லாமே பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறப்ப அவங்க ஏதாவது மிஸ்கம்யூனிகேஷனில் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்க ஃபோன் பண்ணாமல் கூட ஸோ அவங்க தானா அந்த மாதிரி அப்படின்னு கூட அவங்களே ஏதாவது மென்ஷன் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் கோட்டாட்சியரிடம் போனீங்கன்னா ஸோ அவங்க இதுக்கான தீர்வுகள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கோட்டாட்சியரை நீங்கள் சந்திக்கணும். ஓகேங்களா? ஸோ விஏஓ மூலமாக போகாமல் நீங்கள் டைரெக்டாக கோட்டாட்சியர் மூலமாக போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து இந்த 1000 அப்படிங்கிறது வங்கி கணக்கு வரும் அப்படிங்கிறாங்க. வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.